சட்டை போங்க, அப்படியே போங்க. புடிச்சு தொங்காதீங்க,
வித்யா பாஸ்கர் மாடு வெள்ளப்பா.
புடிச்சு தொங்காதீங்க தம்பி. ஏய் மாடு இருங்கப்பா
அழகா சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்ற தரமான மாடு. யூடியூப் பேஸ்புக்ல போனா இருக்கு அந்த அளவுக்கு. காலமானம் கண்ணாயிரம் மூர்த்தி கோயில் மாடுப்பா. கண்ணாயிரம் மூர்த்தி கோயில் மாடு. அருமையான வீரர், அருமையான காளை. கொம்பு பிடிக்காம பிடித்தம்பி சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. முடக்கத்தர் மணி அவர்கள் ஸ்டேஜ் ஏறி வாங்கிக்கோங்க.
தம்பியை மறைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
கருணா முத்துராமலிங்கம் மாடுப்பா. கருணா முத்துராமலிங்கம் மாடு. கொம்பு பிடிக்காம பிடிக்கப்படுது.
தம்பி, பச்சை சட்டை
கொம்பு பிடிக்கூட அருமையான மாடு, அருமையான வீரர்.
தம்பி வெளியில போங்க.
வீரர் என்ன படுத்துருச்சு போச்சு. நல்லா குடுக்குறோன்னு இருக்கோனே அவனே அப்புறம் வாடி வசதியே படுத்துருச்சேப்பா. அழகுற சூப்பர் மாடுங்க. இது வருது மான்கராத்தை படுக்க. கருணா முத்துராமலிங்கம், மதுரை தெற்கு மாவட்ட திமுக. கருணா முத்துராமலிங்கம். பரமத்தி எம்பி முருகா பிரதர்ஸ் மாடு. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. என்ன பண்ற? அவர் பிடிக்கிறார் விட்டுரு.
அங்க பாருங்க, கடைசியில
அருமையான மாடு, அருமையான வீரர். அழகுற சூப்பர் மாடு, சூப்பர் வீரர்.
செங்குட்டுவன் செங்குட்டுவன்
மாடு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. மாடு தான் வெற்றி பெற்று முயற்சிக்கு வாழ்த்துக்கள்
சட்டப்பையோட மாட்டி விட்டாங்க.
தம்பி. அங்க போய் பிடிக்க கூடாது, விட்டுருங்க. மாட்டோட ஓனர் உனக்கு பரிசு கிடையாது. கண்ணா மாடு.
சார், காவல்துறையினர் அப்படியே உள்ள வாங்க சார்.
மாடு மூக்காங்க நமக்கான மாட்டிற்கு ஒரு கார். விளையாட்டுத்துறை அமைச்சர் சர்வ சிறந்த வீரருக்கு ஒரு காரும் ரெடியா இருக்கு. வர்ற மாடு கருவன்குளம் வீர தமிழச்சி கோயில சர்வா காவல்துறை பழனி சர்வா அந்த மாடுப்பான். மாடு உண்மையில நல்ல மாடு.
தம்பி அந்த கிரீன் கலர் பனியன் தம்பி, வெளியில போயா தம்பி, வெளியில போங்க.
தம்பி தம்பி உனக்கு ரொம்ப நீ ரெண்டு மாடு கொம்ப பிடிச்சி ஒரு பரிசு கிடையாது.
மஞ்சள் சட்டை யாரும் வெளியில போங்க.
மாட்டுக்கு தான் பரிசு. கோகிலவாடி எஸ் எஸ் காலனி யானை மணி மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று.
வெளியில போ, வெளியில போ.
போ வெளியில.
மீனாட்சி சுந்தரம் காளி மாடுப்பான்.
போ வெளியில.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான காலை. விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு.
தம்பி, அவங்களுக்கு எல்லாரும் ஒரு தடவை தான் சொல்லுவேன். வெள்ளை சார், ஏய், வெளியில போப்பா.
மதுரை மாவட்டம் எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. பீட்டர் அமைச்சர் பீட்டர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சார், அந்த பேரிகார்டு இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க தேவையில்லாத வெளியே அனுப்பிச்சுடுங்க.
பிவி பிவி ராஜன் செல்லப்பா வழங்கும் பிவி ராஜன் செல்லப்பா வழங்கும் ஐநூறு. மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு தங்க காசு, ஒரு அண்டா, ஒரு வெள்ளி ஒரு வெள்ளி காசு வாங்கிக்கோங்க. ஐநூறு ரூபாய் கோயில் சார்பாக பூக்கடை செல்வத்தோட வவால்பா. ஆறு நிமிஷத்துல பிடிக்காதீங்க. பூக்கடை செல்வத்தோட தருமபுரி மாவட்டம் கோயில் மாடு.
தம்பி, தேவையில்லாத நிறைய இருக்காங்க பாருங்க. காவல்துறை உள்ள வாங்க சார். உள்ள வெளியே ஏத்துங்க.
சார், அதிகமா நிக்கிறாங்க, வெளியில போய் வெள்ளை சட்டை தம்பி, அண்ணா கொஞ்சம் வெளியில தம்பி, கொஞ்சம் வெளியில கொஞ்சம் போயிருங்க.
தம்பி, வெளியில போங்க, வெளியில போங்க.
ஏய் தம்பி போ, ஏன் டீச்சர் வயிற்றுல வச்சுக்கிட்டு கிளம்பு.
சட்டமன்ற முழுக்க சொல்லு.
ஊதா கலர் சட்டை வெள்ளை சட்டை போட்டு அண்ணன் கொஞ்சம் வெளியே போயிருங்க.
ஏய் தம்பி, எல்லாம் வெளியில போங்க.
ரவி அண்ணா கொஞ்சம்
தம்பி, டேய்
சூப்பர். ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் மாடு வெற்றி பெற்று மூணு பேருக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
தம்பி, டேய், ஏன் தொண்ணூத்தி நாலு.
பவுடர் போடக்கூடாது, பவுடர்
போ, வெளியில போ.
அண்ணே பொடி போட்ட வெட்டி விடாதீங்க, அப்படி மூக்கில் விட்டுறாங்க. மதுரை மாவட்டம்
டேய், வெளியில போங்க, வெளியில போங்க.
லயன் மேடு ஈஸ்வரன் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா, ஒரு வெள்ளி காசு. பதினெட்டாம் படி கருப்புசாமி கோயில் மாடுப்பா.
தம்பி, முப்பத்தி மூணு, வெளியில போ. பன்னிரெண்டு கழுத்து. ஏய், பன்னிரெண்டு கழுத்துடா.
பதினெட்டாம் படி கருப்புசாமி கோயில் மாடுப்பா.
இந்த மாட்டிற்கு ராஜன் செலவு ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா ராஜன் செலப்பா, ராஜன் செலவு ஆயிரம் ரூபா.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நடு முதலிபுரம் பதினெட்டாம் படி கருப்புசாமி கோயில் மாடு.
எப்பா எப்பா
வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் வழங்கும் ஆயிரம்.
எப்பா
ஒரு அண்டா தொட்டு பாரு,
என்ன
புடிச்சு பாரு, ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, வீரஸ் மாடுப்பான்.
ஆ இன்னும் உட்காந்துருக்காங்க. இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
தத்தநேரி எம்ஜிஎஸ் பிரதர்ஸ் மாடுப்பான்.
ஆ
அமைச்சர் பிடிஆர் வழங்கும் ஒரு தங்க காசு.
சரி சரி.
அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
ஆ பார்த்துட்டு ஏதாவது பேசுங்க.
மதுரை மாவட்டம் கார்த்திக் ராஜா மாடு சின்ன செவலை.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. அப்பங்கொன்று முனி மாடுப்பா. அப்பங்கொன்று முனி மாடு.
அப்பா ஏய் ஏய் இந்த கம்பி போயிடுச்சுப்பா, வேற அடிக்கிறது. இந்த கம்பி உடைஞ்சிருச்சு, வேற அடிப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா ஒரு வெள்ளி. அவனியாபுரம் கண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் தல்லாகுளம் சங்கிலியார் மாடுப்பா. கோனார்பட்டி மணி மாடு. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜசெல்லப்ப வழங்கும் ஐநூறு. விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா ஒரு வெள்ளி காசு.
இது மாடு வரும் வர மாட்டேங்குது, பயங்குது.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அத்தனை பேருக்கு வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள், தை திருநாள் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றி கண்ணன் மாடுப்பா. பெரும்பச்சேரி கண்ணன் மாடு. அருமையான மாடு, அருமையான வீரர், தரமான புடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்று உண்டு. தேனி மாவட்டம் வீரபாண்டி ஆரம் செல்வி நினைவு மாடு. அத்தனை பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ரெண்டு பேரும் பிடி.
தேனி மாவட்டம் அல்லி நகரம் சூர்யா மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அழகா பிடிச்சிட்டாப்ல, விட்டுறாத. மாடும் சூப்பர், வீரரும் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். வீரர் ஜெயிச்சார்.
ஏய் சண்டை போடாதீங்க தம்பிலா.
பழனி நெய்க்காரப்பட்டி காளிமுத்து மாடு கருப்பன் மாடு ரிவர்ஸ்ல பிடிச்சிட்டாப்ல, மாடு வெற்றி பெற்றது. மாடு பாண்டி மாடுப்பான். அவனே அவரும் எஸ் எம் எஸ் பாண்டி மாடு புடிப்பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.